வணக்கம். நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. சனி பகவான் மீனத்தை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டார். மீனத்தில் இருக்கிற மாதிரி நினைச்சு தான் பலன் சொல்லணும், அதுதான் சாஸ்திரம். மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி. எனவே சனி பகவானுடைய இஃபெக்ட் மீனத்தில் இருக்கிற மாதிரி நினச்சி சொல்லணும். அதை நாங்கள் சேர்த்து சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். இன்னைக்கு நவமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம். நாள் சிறப்பான நாளாக இல்லை பொதுவாக. எனவே நிறைய ராசிகளுக்கு சிறப்பாக இல்லை சொல்லணும். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களே, ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது. எனவே தூக்கம், வீண் செலவு இதெல்லாம் அதிகமாகும். எனவே கவனம். இன்னைக்கும் நாள் நல்லா இல்லை. வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை, பொறுமை, நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. காலையில சூரியனுக்கு தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். மனசுக்குள்ள சில மந்திரம் சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க. ஓம் சனைச்சரணை போற்றி, சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, சங்கபாலனை போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு. கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. காமணி நேரம் ஆகுது, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, பசியாத்துங்க. எள்ளு கலந்த சோறு தர்றது நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு நாள் சிறப்பா இல்லை. பதட்டம், வீண் செலவு, வீண் கவலை அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். ஆனா சனி மீனத்திற்கு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மூணு ராசிகளுக்கு இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு அவர் நல்லது செய்வார். அதுல ஒண்ணு உங்களுக்கு சூப்பர், லாபம் பெருகும் எல்லா வகையிலும் மூணு நட்சத்திரத்திற்கும். இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, பரிகாரம் முக்கியம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. காலையில சூரியனுக்கு தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். மனசுக்குள்ள சில மந்திரம் சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க. ஓம் சனைச்சரணை போற்றி, சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, சங்கபாலனை போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு. கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. காமணி நேரம் ஆகுது, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, பசியாத்துங்க. எள்ளு கலந்த சோறு தர்றது நல்லது. மிதுன ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் பிரமாதம் கலகறீங்க. பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். திருவாதிரையிலே பிறந்தவர்கள் அம்மனுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போடணும், மறந்துடாதீங்க. திருவாதிரனுடைய தலைவர் ராகு, ராகுவனுடைய தலைவி அம்மன். இன்னைக்கு நாள் சூப்பரா இருக்கு, பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டோம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வருவது பரவாயில்ல, நல்லதுதான். தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியல், கலைத்துறையிலெல்லாம் லாபம் பெருகும். ரொம்ப பெருகாது, பெருகும் ஓரளவுக்கு.
ப்ளஸ்ஸு தான் ஓரளவுக்கு. உங்க மேல திருஷ்டி இருக்கு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் கார்கோடகனே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, காசியபரே போற்றி. மனசுல மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆமா, அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிரி புத்தக நிலையத்துல கிடைக்குது. கிரி புத்தக நிலையம் பெரிய பெரிய ஊர்லெல்லாம் இருக்கு, கிடைக்குது. சொல்லி வாங்கி படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் உளுந்து நாள் செய்த உணவு இட்லி தோசை வடை கொடுங்க. உங்க திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. ஆறு மணிக்கு அப்புறம் விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் போய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வந்த பிறகு உங்க மனசு நார்மலாகும், புத்தி நார்மலாகும். சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அனுகூலமான எண் திசை நேரம் மூணு நட்சத்திரத்துக்கும் இல்லை, சந்திராஷ்டமம். சரி, சனி மீனத்துக்கு வர்றார், உங்களுக்கு நல்லது, ஆரோக்கியம் பெருகும், உடல்நலம் மேம்படும், உயர்வு உண்டு, சந்தோஷம். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. பூச நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்னா பூசத்தினுடைய தலைவர் சனி. ஆமா, அஷ்டம சனி விலகுகிறது. கடகத்தினுடைய மூணு நட்சத்திரத்துக்கும் அஷ்டம சனி விலகுகிறது, விலகி விட்டது உறுதி. சார், அதான் போன மார்ச்லேயே சொன்னாங்களே சார். அனுபவத்துல பார்க்கிற பொழுது திருக்கணித பஞ்சாங்கம் ஒர்க் அவுட் ஆகலை. திருநள்ளாறு அல்லது வாக்கிய பஞ்சாங்கம் தான் அனுபவத்துல சரியா வருதுங்கிறது எங்க கணிப்பு, அவ்வளவு. திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே சனி பெயர்ச்சின்றாங்க. ஆனா இருபத்தி ஆறுல தான் மார்ச்ல தான் சனி பெயர்ச்சி. எங்களோட கணிப்புப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் இப்பதான் அஷ்டம சனி விலகி இருக்குது கடகத்துக்கு அப்படிங்கிறது கடகராசிக்காரர்கள் சொல்லுகிற கருத்துல இருந்து தெளிவாகுது. காலையில சூரியனுக்கு தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். மனசுக்குள்ள சில மந்திரம் சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க. ஓம் சனைச்சரணை போற்றி, சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, சங்கபாலனை போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. காமணி நேரம் ஆகுது, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, பசியாத்துங்க, எள்ளு கலந்து சோறு தர்றது நல்லது. சிம்ம ராசிக்கார நேயர்களை எங்களை கேட்டா சாயந்தரம் நாலு மணில இருந்து சந்திராஷ்டமம் ஆக்சுவலா ஆரம்பிக்குது. அதற்கான விளைவு ஒரு மணியில இருந்தே தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால நாங்க என்ன சொல்றோம், அஷ்டம சனி வேற ஆரம்பிச்சிருச்சு. பகல் ஒரு மணில இருந்து மனசு புத்தி மூணு நட்சத்திரத்துக்கும் ஒழுங்கா வேலை செய்யாது. பகல் ஒரு மணி வரைக்கும் சூப்பரா அப்படி சொல்ல மாட்டோம், பரவாயில்ல, not bad, அவ்வளவுதான். பகல் ஒரு மணி வரைக்கும் அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. ஒரு மணிக்கு அப்புறம் அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை.
அஷ்டம சனி வேற ஆரம்பிக்குது. இன்னைக்கு பகல் ஒரு மணியிலிருந்து சந்திராஷ்டமம். மூணு நட்சத்திரத்துக்கும் ஜாக்கிரதை, உடல் நலத்தில் அக்கறை, பண விஷயத்தில் கவனம், எல்லாவற்றிலும் நிதானம். வழக்கமான உங்களோட அசட்டு தைரியம் தில்லு கெத்து வேண்டாம். காலையில சூரியனுக்கு தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். மனசுக்குள்ள சில மந்திரம் சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க. ஓம் சனைச்சரணை போற்றி, சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, சங்கபாலனை போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு. கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. காமணி நேரம் ஆகுது, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, பசியாத்துங்க. எள்ளு கலந்த சோறு தர்றது நல்லது. கன்னிராசிக்கார நேயர்களை, கண்டச்சனி ஆரம்பிச்சிருக்கு. எனவே வழிபாடு முக்கியம். இது சனி பெயர்ச்சி. கணவன் மனைவிக்கு இடையேயான உறவு சிக்கல், காதல், அதாவது நீங்க வயசுக்கு வந்தவராக இருந்தால் தேவையற்ற வம்பு வழக்குகள், ரொமான்ஸு சிக்கல், அது இது இப்படியெல்லாம் இருக்கும். இது கண்டச்சனி ஆரம்பிக்குது உங்களுக்கு. சரி, இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு சார்? சூப்பர், பிரமாதம், கலகுறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். உங்க பிரார்த்தனை ஜெயிக்கும், உங்களோட எதிர்பார்ப்பு வெற்றி அடையும். சரி, அப்புறம் என்ன? அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல திருஷ்டி இருக்கு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் கார்கோடகனே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, காசியபரே போற்றி. மனசுல மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆமா, அபிராமி அந்தாதி, பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிரி புத்தக நிலையத்துல கிடைக்குது. கிரி புத்தக நிலையம் பெரிய பெரிய ஊர்லெல்லாம் இருக்கு, கிடைக்குது. சொல்லி வாங்கி படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் உளுந்து நாள் செய்த உணவு, இட்லி தோசை வடை கொடுங்க. உங்க திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. துளாராசியார் நேயர்களை, சூப்பரான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை இருக்கு. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, பண விஷயத்துல கவனம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. சுவாதியில பிறந்தவங்க அம்மனுக்கு தீபம் போட்டுடணும். சுவாதிக்கு தலைவர் ராகு, ராகுக்கு தலைவர் அம்மன். சரி, சனி சனி பெயர்ச்சி சூப்பரோ சூப்பர். அந்த சனி பெயர்ச்சி இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு மூணே மூணு ராசிகளுக்கு தான் ஃபுல் ஹெல்ப்பு. அதுல ஒண்ணு உங்களுது. எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லை இல்லை, அவ்வளவுதான். ஒரே வார்த்தை, சூப்பரா சூப்பர். வசதிப்பட்ட நேரத்துல சூரியனுக்கு தீபம், விநாயகருக்கும் தீபம். மனசுக்குள்ள சில மந்திரம் சங்கடமா இருக்கிறப்ப ஓம் ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, ரகோத்தமரே போற்றி, ராகுவே போற்றி. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்த மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைக்கு கருப்பு அல்லது நீலம் துணி தானமா கொடுங்க. எள்ளு கலந்த சோறு காக்கைக்கு கொடுங்க. நாய் நண்பர்களுக்கு கொடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. விருச்சிகராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு சூப்பரான நாள். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம், உங்க சுறுசுறுப்பு ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சரிங்க, சனி பெயர்ச்சி அபாடா நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கோங்க.
அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாசமே விலகிருச்சுன்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. எங்களோட எங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க வந்தவங்க விருச்சிக ராசிக்கு ஒரே தொல்லையா தாசா இருக்குதுன்னு சொன்னாங்க. பார்த்தா இதுதான் காரணமா இருந்துச்சு. இப்ப பரவாயில்லைங்கிறாங்க. காரணம் அஷ்டம சனி கடகத்துக்கு விலகின மாதிரி அர்த்தாஷ்டம சனி எட்டுல பாதி நாலு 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 நாலாம் இடத்து சனி விருச்சிகத்திற்கு விலகிவிட்டது. ஆமா, சூப்பர். அதுவும் அனுஷத்துக்கு சூப்பரோ சூப்பர். ஏன்? அனுஷத்தினோட தலைவர் சனி, அதனால மொத்தத்துல சூப்பர். அர்த்தாஷ்டம சனி விலகிவிட்டது. உங்க மேல திருஷ்டி இருக்கு. வசதிப்பட்ட நேரத்துல விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் கார்கோடகனே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, காசியபரே போற்றி. மனசுல மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆமா, அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிரி புத்தக நிலையத்துல கிடைக்குது. கிரி புத்தக நிலையம் பெரிய பெரிய ஊர்லெல்லாம் இருக்கு, கிடைக்குது. சொல்லி வாங்கி படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் உளுந்து நாள் செய்த உணவு இட்லி தோசை வடை கொடுங்க. உங்க திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம், பதட்டம், தடுமாற்றம், குழப்பதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. சார், சனி வேற மீனத்துக்கு வந்துட்டாரு, நல்லது இல்லை. ஏன்னா நாலாம் இடத்துக்கு வந்திருக்காரு. கெட்டதுல ஒரு நல்லது, உங்களோட ராசிக்கு தலைவர் குரு, சனி இருக்கிற ராசிக்கு தலைவரும் குரு, மீனத்துக்கு தலைவர் அவர் தான். அதனால பரவாயில்ல. கெட்டது நடு நடுவில் நடக்கும், கடைசியில ஜெயிச்சிருவீங்க. ஆனா நடுவில் ரொம்ப கஷ்டம் இருக்கும், அது உண்மைதான். ஆமா, அது உறுதி. நடுவில் கஷ்டம், முடிவில் வெற்றி. அதான் சனி பகவானால உங்களுக்கு வர்றது. ஞாபகம் வச்சுக்கோ. அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது, கவனம், வழிபாடு முக்கியம். வசதிப்பட்ட நேரத்துல சூரியனுக்கு தீபம், விநாயகருக்கும் தீபம். மனசுக்குள்ள சில மந்திரம் சங்கடமா இருக்கிறப்ப ஓம் ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, ரகோத்தமரே போற்றி, ராகுவே போற்றி. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்த மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைக்கு கருப்பு அல்லது நீலம் துணி தானமா கொடுங்க. எள்ளு கலந்த சோறு காக்கைக்கு கொடுங்க. நாய் நண்பர்களுக்கு கொடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் பிரச்சனை, வீண் சிக்கல், வம்பு வழக்கு, திமிரு, கர்வம்லாம் இருக்கு. வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. சரிங்க, சனி பெயர்ச்சி ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. சனி உதவி செய்யற மூணே மூணு ராசிகள் ரெண்டரை வருஷத்துக்கு இன்னும் சூப்பர், பிரமாதம், கலகறீங்க, நல்லது, சந்தோஷம். அப்புறம் என்ன, நிம்மதி. வசதிப்பட்ட நேரத்துல சூரியனுக்கு தீபம், விநாயகருக்கும் தீபம். மனசுக்குள்ள சில மந்திரம் சங்கடமா இருக்கிறப்ப ஓம் ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, ரகோத்தமரே போற்றி, ராகுவே போற்றி. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்த மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைக்கு கருப்பு அல்லது நீலம் துணி தானமா கொடுங்க. எள்ளு கலந்த சோறு காக்கைக்கு கொடுங்க. நாய் நண்பர்களுக்கு கொடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி.
கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. சரிங்க, ராசி விட்டு சனி நகர்றார், அது ஒரு நிம்மதி. பாதச்சனி ஆனாலும் தொல்லை இருக்கும், ஆனால் குறையும். தொல்லை தான், ஆனால் குறையும். உடல் நலத்தில் வீண் உடல் நலத்தில் பாதிப்பு இருக்குது, செலவு வீண் செலவு வருது, எல்லாம் இருக்குது, கெட்ட பேர் வருது, எல்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோ. மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். உங்கள் நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி, உயர்வு, சந்தோஷம், கலக்கிறீங்க. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. சரிங்க, உங்க ராசிக்கே சனி வர்றாரு இல்லையா? கெட்டதா நல்லதா? பரவாயில்ல. முந்தைய சனியை விட இப்ப வர்ற சனினால நிம்மதி ஓரளவுக்கு உயரும், உதவி ஓரளவுக்கு உயரும். ராசியிலேயே சனி வந்தா கூட ராசிக்கு தலைவர் குரு, உங்க ராசிக்கும் தலைவர் அவர் தான். குருவினுடைய வீட்டில் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் குருவினால் பார்க்கப்பட்டாலும் நல்லது. எனவே நல்லது. அப்புறம் இன்னொரு பெரிய பிளஸ் உங்களுக்கு இருக்குது. டிசம்பர் இருபது வரைக்கும் குரு பகவான் கடகத்திலிருந்து சனியை பார்க்கிறார். அப்புறம் ஏப்ரல் மாசத்துல இருந்து குரு பகவான் கடகத்துக்கு வந்துடுறார், அங்கிருந்தும் சனியை பார்ப்பார். எனவே நல்லதாங்க, மொத்தத்துல நிம்மதி அதிகமாகுதுங்க, உறுதிங்க, கலக்குங்க. உங்க மேல திருஷ்டி இருக்கு, வசதிப்பட்ட நேரத்துல விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் கார்கோடகனே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, காசியபரே போற்றி. மனசுல மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆமா, அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிரி புத்தக நிலையத்துல கிடைக்குது. கிரி புத்தக நிலையம் பெரிய பெரிய ஊர்லெல்லாம் இருக்கு, கிடைக்குது. சொல்லி வாங்கி படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் உளுந்து நாள் செய்த உணவு, இட்லி, தோசை, வடை கொடுங்க. உங்க திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. நேயர்களே, நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.